Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். லாரிமர் ஸ்டோன் அப்படின்னு ஒரு ஸ்டோன் இருக்குது. இந்த ஸ்டோன்னா கிறிஸ்டல். இந்த கிறிஸ்டல் வந்து நிறைய கிறிஸ்டல்ஸ் வந்து பழங்காலத்துலேருந்து வந்திருக்கிறது, ரொம்ப நாளாக பழக்கத்தில் இருக்குது. இந்த லாரிமருங்கிறது வந்து ஒரு சமீப காலமாக வந்திருக்கக்கூடிய ஒரு கல்லுன்னு அப்படி வச்சுக்கலாம். இந்த கல் எப்படி இருக்கும்னா ஒயிட்டிஷ் ப்ளூவில் இருக்கும், அப்படியே லைட் ப்ளூலேயும் வரும். ஓகே, ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த லாரிமர் ஸ்டோன். ஸோ இந்த ஸ்டோனை யாரெல்லாம் போட்டுக்கலாம், இது எங்கேருந்து வருதுன்னா, இதோட ஆரிஜின் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா டாமினிக்கன் ரிப்பப்ளிக் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து தான் இது எடுத்திருக்காங்க. அங்கேருந்து தான் வந்திருக்கு இந்த ஸ்டோன்ஸ். இந்த ஸ்டோனை யாரெல்லாம் பயன்படுத்தலாம், எதற்காக எல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, அப்பர் சக்ராஸ்ன்னு சொல்லக்கூடிய heart chakra, throat chakra, Ajna chakra, crown chakra, இந்த 4 சக்ராக்களுக்கும் பயன்படுத்தலாம். இந்த ஹார்ட்டில் வந்து ரொம்ப நாளாக ஒரு விஷயம் நம்மளை பாதிச்சுட்டே இருக்குது, நம்மளால் தூங்கவே முடியல, நம்மளால் வந்து அது மறக்க முடியல சில கஷ்டங்களை, அதனாலேயும் நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தி இருக்குது அப்படின்னாலும், அந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குது அப்படின்னாலும் இந்த லாரிமர் ஸ்டோன் போட்டுக்கலாம். ப்ளஸ் இந்த கம்யூனிகேஷன் பண்ணுறாங்கல்ல, தன் பேச்சை நம்பி பொழப்பு வச்சுருக்காங்கல்ல, மேடை பேச்சாளர்கள், இல்லை டைலாக் பேசுகிறது, டப்பிங் ஆர்டிஸ்ட்டு, பாட்டு பாடுறவங்க, இல்லை அவனுக்கு வாய் இருக்கிற புள்ள பொழைச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, நல்லா பேசுவாங்க. சில பேருக்கு தன்னுடைய உண்மையை சொல்கிறதுக்கே கூட வாய் வராது. இல்லை அவங்க எப்படி எடுத்துப்பாங்களோ, நீ ஏமாப்பா அதை சொல்லலை அப்படின்னு கேட்டால் சொல்ல மாட்டாங்க, கம்முன்னு இருப்பாங்க. அவங்கள பழி மேலே பழி போட்டுகிட்டே இருப்பாங்க, வாயை திறக்க மாட்டாங்க. தனக்காக கூட சில நபர்கள் பேச மாட்டார்கள். அப்படி தனக்காகவும் பேச முடியாமல், ஒரு விஷயத்தை கரெக்டாக சொல்ல முடியாமல், அவங்களுக்கு மனசில் இருக்கும், சரியாக சொல்ல முடியாமல் இருக்கும். அதனால் அந்த மாதிரியாக இருக்கிறவங்களுக்கு கிளியராக தன்னுடைய எண்ணங்களை சொல்கிறதுக்கும், ப்ளஸ் இந்த காம்படிஷன்லாம், அதாவது டிபேட் காம்படிஷன் ஸ்கூல்ஸில் வைக்கிறாங்கல்ல, பேச்சு போட்டி, இந்த மாதிரி எல்லாம் காம்படிஷன் ஸ்கூல்ஸில் வைக்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் கூட நிறைய பயன்படுத்தும் இந்த லாரிமர். இந்த லாரிமர் வந்து ஆளுமை திறன் கொடுக்கும். எப்படி யார் நிறைய பேசுகிறாங்களோ அவங்கள நம்ம வந்து ஐயோ நிறைய விஷயம் தெரியும் போல இருக்குது அப்படின்னு ஒரு நம்மளே ஒன்று ஊகிச்சுக்குவோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஆளுமை திறனை கொடுக்கும். அவங்க பேச்சுக்கு யார் இதை அணிஞ்சு கொள்கிறாங்களோ அவங்க பேச்சுக்கு மதிப்பு வரும், அவங்க பேச்சை ஈடுபடும். ப்ளஸ்ஸு இது என்ன கொடுக்கும்னா, ஒரு விதமான ஒரு தெளிவு, விஸ்டம், அதுக்கப்புறம் கிளாரிட்டி, இது எல்லாமே கொடுக்கும், ஞானத்தையும் கொடுக்கும். இப்போ நீங்கள் எந்த சப்ஜெக்ட் நீங்கள் டீல் பண்ணுறீங்களோ அந்த சப்ஜெக்டுக்கான விஷயங்கள் உங்களுக்கு எங்கேருந்தாவது அது புரிதலுக்கு, ஒரு சப்ஜெக்ட் நீங்கள் படிச்சுட்ருக்கீங்க, உங்களுக்கு அது புரியலை அப்படின்னா அதை தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கும் அதில் இன்னும் நிறைய டெவலப் ஆகிறதுக்கும் இது வந்து தான் படித்த விஷயத்தை சொல்கிறதுக்கும் இது நிறைய பயன்படும். ஓகே, லாரிமர். அதை தாண்டி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு, புரிஞ்ச விஷயத்த சொல்கிறதுக்கு, மன தெளிவுக்கு, குழப்பங்கள் நீக்கிறதுக்கு, இப்படியெல்லாம் த்ரோட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் இது தீர்த்து வைக்கும். அதுக்கப்புறம் மன அமைதி. என்ன இப்போது எவ்வளோ பேர் வந்து வேலையில் ஸ்ட்ரெஸ்ஸு, வீட்டில் இருந்தாலே ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறாங்க. அந்த காலத்துலலாம் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வளர்ந்தும் போதெல்லாம் பெருசாக ஸ்ட்ரெஸ் ஒன்றும் இருந்ததாக எனக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா இது வேணும், அது வேணும், இது அவங்க வீட்டில் இது வாங்கிட்டாங்க, நம்ம வீட்டில் இது இல்லை, அது ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகுது. வீட்டில் லேடிஸ் பிஸியாக இருக்காங்க, மென் பிஸியாக இருக்காங்க, சில்ட்ரன் பிஸியாக இருக்காங்க. என்ன எதை நோக்கி ஓடுறோன்னா நம்மளுக்கு தெரியல. அப்போ எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையான ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் அந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ் ஆன்சைட்டிக்கெல்லாம் கூட நல்ல ஒரு காமிங் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அப்படியே மனதை அப்படியே காம் பண்ணுறது தான் காமிங் ஸ்டோன். நம்மளுக்கு அந்த ஆன்சைட்டி பண்ண முடியுமா பண்ண முடியாதா அந்த மாதிரிலாம் ஸ்ட்ரெஸ் இருக்குது, அதெல்லாம் கூட தீர்த்து வைக்கக்கூடியது ஒரு வண்டர்ஃபுல் ஸ்டோன். ஆக்சுவலாக மெயினாக வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களுக்கு இது கொடுத்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஒர்க்காகும். பெண்களும் இதை வந்து நிறைய டைமில் வந்து இந்த லாரிமர் ஸ்டோனை அணிகலனாக ஒரு ஜுவல்லரி மேக்கிங் இருக்குல்ல, நகை செய்யும் போது இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு செஞ்சுப்பாங்க. லாரிமர் ஸ்டோன் வந்து வீட்டில் இருக்கிற ஆண் மகனோ இல்லை கொஞ்சம் வயசானவங்க, ரொம்ப பிபி அதிகமாக இருக்குது, எதுக்கெடுத்தாலும் அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது இதை சும்மா அப்படி போட்டு விடுங்க, அவங்களுக்கு வந்து அந்த மைண்ட் காம் ஆகும். அதுக்கப்புறம் இப்போ எதுக்கு தேவையில்லாமல் நம்மளே கோச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த லாரிமர் ஸ்டோனுக்கு. போட்டு பார்த்தா தான் தெரியும்.